அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. AS SALIHATHUL RAIZANA, இஸ்லாம் ஒரு இனிய மருந்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு மகத்தான துஆ, அல்லாஹுவின் பாதுகாப்பும் நமது தேவைகளும் நிறைவேற ஓதும் துஆ. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். பொருள்: அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன் பொறுப்பேற்றுக் கொள்பவர்களின் மிக நல்லவன். பலன்கள்: இது அல்லாஹு தஆலாவின் பாதுகாப்பும் நம் காரியங்களுக்கு அவனுடைய உதவியும் கிடைப்பதற்கு சிறந்த துஆ. இந்த துஆவை நாம் ஐவேளை தொழுத பின் துஆ கேட்கும் முன் 111 தடவை ஓதி அல்லாஹ்வின் பாதுகாவலையும் நமது தேவைகளையும் அல்லாஹ்விடம் கூறி அல்லாஹ்வின் அருளை பெற்றுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.